தம்பி வேலுச்சாமி அவர்கள் திரையுலகில் தன்னுடைய காலடியை பதித்து தான் வணங்குகின்ற, தன்னை வாழ வைக்கின்ற குலதெய்வமான ஸ்ரீ கருப்பர் பெயரில் சாம்பிராணி கருப்பர் என்றும் உறங்காப்புலி கருப்பர் என்றும் வணங்கப்படுகின்ற கருப்பர் பெயரில் அந்த நிறுவனத்தை தொடங்கி, நானே இப்போ தான் கேள்விப்படுறேன், மூன்றாவது படம் என்று அவர் சொல்லுகிறார். அந்த அளவிற்கு தன்னடக்கத்தோடு ஒரு வித்தியாசமான துறை என்று கூட சொல்ல முடியாது. இது ஒரு கலை உலகம், ஒரு தனி உலகம். அந்த உலகத்தில் தன்னுடைய வெற்றி பயணத்தை துணிச்சலாக அவர் செய்திருக்கிறார் என்பதுதான் இந்த நிகழ்ச்சி இங்கே அமைவதற்கு காரணம் என்பதை சொல்லி, அவருடைய பெருமுயற்சியால் அவருடைய துணைவியார், அதை போல அவருடைய அருமை மகள், இவர்களுடைய பெரும் ஒத்துழைப்பால் இன்றைக்கு மூன்றாவது திரைப்படத்தை எடுத்து அதை வெளியிடுகின்ற இந்த நல்ல சூழ்நிலையில் கவிப்பேரரசு அவர்கள் அவர்களுடைய வளர்ச்சிக்கு இந்த படம் வெற்றி பெறுவதற்கான எல்லா உதவிகளையும் செய்து தானே இந்த மேடையில் பல்வேறு பணிகளுக்கு இடையிலும் வந்து இவ்வளவு நேரம் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருப்பதெல்லாம் தம்பி வேலுச்சாமி அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் கொடுத்து வைத்தவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு இன்று கருப்பர் பிலிம் சார்பில் வேட்டைக்காரி என்ற ஒரு புரட்சிகரமான வித்தியாசமான தலைப்பில் ஒரு திரைப்படத்தை இங்கே எல்லோரும் எடுத்து சொன்னதைப் போல பல்வேறு கஷ்டங்களுக்கு இடையில் அதை உருவாக்கி இன்றைக்கு நமக்கு அதை படைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை படைப்பதற்கான பொதுமக்களுக்கு, ரசிகர்களுக்கு அளிப்பதற்கான முன்னோட்டமான நிகழ்ச்சியாக இன்று பாடல்கள் வெளியிடப்படுகிறது. அந்த நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொள்கின்ற வாய்ப்பினை பெற்றமைக்காக நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அத்தகைய ஒரு நல்ல வாய்ப்பை எனக்கு உருவாக்கி தந்த நம்முடைய சகோதரர் வேலுச்சாமி அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் கருப்பர் பிலிம்ஸ் நிறுவனத்திற்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக நாங்கள் வழங்க வணங்கக்கூடிய வேளங்குடி ஸ்ரீ சாம்பிராணி கருப்பருக்கும் நான் இந்த நேரத்திலே நன்றி என்பதை விட வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
எனக்கு அப்புறம்.
அந்த வகையில் இன்று நடைபெறுகின்ற இந்த பாடல்கள் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய கவி பேரரசு அவர்களை பற்றி நான் சொல்வதென்றால், அதிலும் கலைத்துறையினர் நிறைந்திருக்கின்ற இந்த மேடையில் கொல்லன் தெருவில் வந்து நான் வந்து ஊசி விற்கிற மாதிரி ஆயிரும். ஆகவே கவி பேரரசு அவர்களை பொறுத்தவரையில் அவர் ஒரு பிறவி கவிஞனாகவே பிறந்திருக்கிறார் என்றால் அது மிகையாகாது. திரைப்படங்களில் அவர்கள் பாடல் எழுதத் தொடங்கி பேசிய பொழுது சொன்னார்கள், நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் வெற்றிகரமாக அவர்கள் தன்னுடைய தமிழ் படைப்புகளை தன்னுடைய பாடல் வரிகளில் மட்டுமல்லாமல் இப்பொழுது திரைப்படங்களுக்கு தலைப்புகளை தருவதிலும் அந்த தலைப்புகள் தமிழில்தான் அமைய வேண்டும் என்பதிலும் அவர் எவ்வளவு உறுதியாக இருக்கிறார் என்பதை நாம் உணர முடிகிறது. கவிப்பேரரசு அவர்களை பொறுத்தவரையில் பாடல்களை படைப்பதில் அவருக்கு நிகர் இன்றைய துறையில் திரையுலகில் யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அற்புதமான வார்த்தைகளால் அவர் இன்றைக்கு திரைத்துறையில் பாடல்கள் படைப்பதில் ஒரு முன்னணி கவிஞராக இருக்கிறார் என்பது மட்டுமல்ல, பல்வேறு படைப்புகள் இலக்கண இலக்கிய படைப்புகளையும் படைத்து அவர் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் அவருக்கென்று ரசிகர்கள் இல்லை, உலகம் முழுவதும் அவருக்கென்று ரசிகர்கள் இருக்கிறார்கள்.